Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம Lunch என்ன செய்ய போகிறோம்னா தயிர் சாதம் தான் செய்ய போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து ரொம்ப வெயில் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் நம்ம தயிர் சாதம் செஞ்சு சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது. உடம்புக்கு நல்லதுன்றதை விட சாப்பாடு குழம்பு வச்சு எது சாப்பிட்டாலும் பிடிக்க மாட்டுது. அதனால் தயிர் சாதம் இது மாதிரி லைட்டாக இருந்தால் நல்லாயிருக்கு. அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இது இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம வந்து சாதம் வடித்து தயிர் சாதம் செய்யலை, டைரெக்டாக வந்து குக்கரில் வேக வைக்க போகிறேன். இதுக்கு ரெண்டு டம்ளரு இது பச்சரிசி எடுத்துருக்கிறேன். அந்த பச்சரிசிக்கு ஒரு டம்ளர் பாலும் மூணு டம்ளர் தண்ணி ஒரு இல் அந்த அளவுக்கு வச்சு நான் ஃபுல்லாக குக்கரில் வச்சு வேக வச்சு நல்லா குழைய வேக வச்சு எடுத்துருப்பேன். ஏன் அப்படி மூணு டம்ளர் இதுனா கொஞ்சம் ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா கஞ்சி மாதிரி ஆகிடும். கரெக்டான பதத்துக்கு வேகணும்னா ஒரு டம்ளர் பாலும் அந்த பால்லையே போட்டு தண்ணியும் ஊற்றி நம்ம வேக வைக்கணும் அந்த சாதத்தை. இப்போ வேக வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கழுவி இந்த அரிசியை பச்சரிசி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கு ஒரு டம்ளர் பால், ஒரு டம்ளர் இந்த டம்ளரில் தான் நான் எடுத்தேன் அரிசி. அதில் ஒரு டம்ளர் பால் பால் ஊற்றியாச்சு. இப்போது இதுக்கு மூணு டம்ளர் தண்ணி, ஒன்று ரெண்டு மூணு டம்ளர் மூணு டம்ளர் ஊற்றினா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அரிசியும் இந்த இதையும் நல்லா உப்பு போட வேண்டாம். ஏன் உப்பு போட வேண்டாம்னா தயிர்லாம் நம்ம ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்துட்டு உப்பு போ ஏன் தயிர் சாதத்துக்கு கொஞ்சம் உப்பு நல்லா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் இப்போ இப்போ நம்ம உப்புலாம் போட வேண்டாம். இந்த பாலோடு இந்த அரிசியை நல்லா வேக வச்சு குழைய வேக வச்சு எடுத்து வந்துடலாம். கஞ்சி மாதிரி வடிக்கக்கூடாது, நல்லா ஞாபகம் இருக்கட்டும். கஞ்சி மாதிரி இருக்கக்கூடாது, இது சாதம் மாதிரி தான் வேகணும். நம்ம கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு விசில் எக்ஸ்ட்ரா விட்டோம்னா அப்படியே பூ மாதிரி மலர்ந்துடும், நல்லாயிருக்கும் சாப்பாடு வெந்து. அதனால் அதை பார்த்து கவனமாக தண்ணி கொஞ்சம் லிமிட்டாக வச்சா தான் அது நல்லா வேகும். இப்போது குக்கரை வந்து மூடி அடுப்பில் வச்சு இது வேக வச்சிடலாம். இப்போது குக்கரில் சாதம் இதை இறக்கி வச்சாச்சு. இது பாருங்கள், தயிர் சாதம் வந்து நல்லா இந்த பச்சரிசி நம்ம குக்கரில் வச்சோம்ல பாலோடு சேர்ந்து நல்லா வெந்து குழஞ்சி இருக்குது. அதில் இப்போ என்ன பண்ணணும்னா இஞ்சி பச்சையாக தான் போடணும், நம்ம வறுத்தெல்லாம் போட வேண்டாம். இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் கலக்கி கலக்கிடலாம். எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலக்கிட்டு இப்போ தயிர் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த தயிரை எடுத்து இதில் ஊற்றிடலாம். தேவைன்ற அளவுக்கு தயிர் ஊற்றிக்கலாம். எவ்வளோ நமக்கு தயிர் புளிக்காத தயிர், புளிச்சிடுச்சுன்னா நல்லா இருக்காது. நல்லா புளிக்காத தயிராக ஊற்றி நல்லா இந்த தயிர் சாதத்தை இப்போ தயிர் சாதம் நல்லா பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஜூஸியாக இருக்குது பாருங்கள் தயிர் சாதம் அப்படியே. இப்போ இதுக்கு தேவையான உப்பு உப்பு வந்து லாஸ்ட்டாக போட்டால் தான் நமக்கு தயிர் எவ்வளோ போட்டிருக்கோம், பால் எவ்வளோ ஊற்றிருக்கிறோம், அதுக்கு தேவைன்ற அளவுக்கு உப்பு போடணும். இப்போ ரொம்ப அப்புறம் முன்னாடியே போட்டுட்டோம்னா ரொம்ப உப்பு ஜாஸ்தியாகிடும், இல்லை கம்மியாக இருக்கும். ஒரே டைமாக போட்டோன்னா கரெக்டாக இருக்கும். அதனால தான் இப்போ தாளிப்பு கரண்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து பாருங்கள், உளுந்து, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை நல்லா இது வந்து கொஞ்சம் இந்த கடுகு கருவேப்பிலை ப்ரௌன் ஆன உடனே பெருங்காயம் போட்டு அப்படியே இந்த தயிர் சாதத்து மேலே தாள் அப்படியே ஊற்றிட வேண்டியது தான். பாருங்கள், சூப்பரான தயிர் சாதம் ரெடி. சூப்பராக எம்மியாக செம்மையாக இருக்கும். இதுக்கு நம்ம ஒரு கத்திரிக்காய் பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் போட்டுக்கலாம்.
எண்ணெய் போட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்து, கொஞ்சம் கடுகு, வெடித்த உடனே வெங்காயம், பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அது நல்லா வதங்கின உடனே இந்த கடாயே வச்சு செய்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க, எப்படி கடாயெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு. ஏன்னா எனக்கு இந்த கடாய் ரொம்ப பழகிடுச்சு. எனக்கு இதில் செஞ்சால் தான் செஞ்ச மாதிரியே இருக்கும். எதுவாக எந்த பொரியலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு நிறைய கடாய் இருக்குது, ஆனால் இந்த ஒரு கடாயில் செஞ்சால் தான் எனக்கு எந்த சாப்பாடுமே செஞ்ச மாதிரியே இருக்கும் ஒரு ஃபீல். அதனால தான் இதிலே செய்கிறது. எனக்கு ஒட்டாமல் வரும். நல்லா இரும்பு கடாய் மாதிரி இது அப்படியே பழகுனதுனால ஒட்டாமல் வரும். எந்த இது செஞ்சாலும் அடி பிடிக்காது. நல்லா இந்த வெங்காயம் நல்லா வ வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ முழுசு முழுசாக வெங்காயம் எனக்கு சாப்பாட்டில் எதில் இருந்தாலுமே எனக்கு முழுசு முழுசாக கொஞ்சம் வதங்கலைனாலுமே அது ஒரு ஒரு மாதிரி நச்சு நச்சுன்னு இருக்கும். அது எனக்கு பிடிக்காது. அதனால் நல்லா வதக்கிட்டு இப்போ அரிஞ்சு வச்சுருக்கிற கத்திரிக்காய், இது எல்லா கத்திரிக்காயும் நல்லா இந்த எண்ணெயிலே இந்த கத்திரிக்காய் வேகணும். இப்போ நல்லா இந்த கத்திரிக்காய் கொஞ்ச நேரம் எண்ணெயிலே வேகட்டும். வேகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்.
இப்போ பாருங்கள், இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா எண்ணெயிலே வெந்து எண்ணெய் பிரிஞ்சு எப்படி வருது பாருங்கள். தெரியுதா? எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஏன் நான் வெங்காயம்லாம் வதங்கும் போது போட மாட்டேன்னா இது அடி பிடிக்கும், அதனால தான். நல்லா அதையும் போட்டு நல்லா சூப்பராக வாசனை பாருங்கள். அப்படியே கத்திரிக்காய் வேகம், எந்த ஒரு காயுமே இருக்கட்டும் வெந்து வெந்துடுச்சுன்னா அதோடய வாசனையே தனியாக வெளியே வந்துடும். இப்போ நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வதங்கிடுச்சு. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கடாயில் எனக்கு எப்போவுமே எந்த வேலையினாலும் இது தைரியமாக வச்சுட்டு நான் செஞ்சுட்டு வந்துடுவேன். அடி பிடிக்கவே பிடிக்காது. இப்போ நான் அந்த தக்காளி ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த தக்காளியை இதில் போட்டுடலாம். இந்த தக்காளியும் போட்டு நல்லா அதையும் அதுவும் நல்லா வெந்ததுக்கப்புறம் அப்படியே சுருண்டு வரும் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்க்கலாம், இருங்க. பாருங்கள், இந்த தக்காளியும் நல்லா வதங்கி பாருங்கள் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணோம்னா மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, நாங்கள் கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக சாப்பிடுவோம், அதனால் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள். பாருங்கள், நல்லா இப்போது எண்ணெய் பிரிஞ்சு கத்திரிக்காய் ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம், அவ்வளோதான். இப்போ கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது சூப்பரான தயிர் சாதம், கத்திரிக்காய் பொரியல், ஊறுகாய். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கத்திரிக்காய் பொரியல் தயிர் சாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.